ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவசர்வார்த்த ஜாதகே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோ ஆஸ்துதே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி 18/3/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தி இரவு 10 மணி 9 நிமிடம் வரை, பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி மாலை 5 மணி 52 நிமிஷம் வரை, பிறகு விசாகம். இன்றைய யோகம் சித்த யோகம் மாலை வரை, பிறகு மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பிறகு 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நேத்திரம் 2 ஜீவன் 1. இன்றைய நாள் சிறப்பு, இரவில் மழைக்கு வாய்ப்பிருக்கும். அங்காரக சதுர்த்தி விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கான மங்கள வார சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் கவனமுடன் இருக்க வேண்டும், வீண் செலவுகள் உண்டாகும், எச்சரிக்கை தேவை. மேசத்தில் வரக்கூடிய அஸ்வினிக்கு சந்தோஷம், பரணிக்கு சிக்கல் வரும், கவனம் தேவை. கிருத்திகை காரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசிக்கு எடுத்த காரிய ஜெயம், மற்றவர் ஆதரவு கிடைக்கும், காரிய வெற்றி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்று ரிஷபத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மிகவும் சிறப்பு, காரிய ஜெயம் உண்டாகும். ரோகிணிக்கு வாகனத்தில் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம், எச்சரிக்கை தேவை. மிருகசீரிட்டம் மிக மிக சிறப்பான நாள், எடுத்தது அனைத்தும் ஜெயமாகும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு நிதானம் தேவை, மனம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையே தன்னுடைய வாதத்தால் வீண் சிக்கல் பிரச்சனைகள் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசியில் வரக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு காரிய ஜெயமும், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மிகவும் கவனம் தேவை, சிக்கல்கள் வரும். புனர்பூச நட்சத்திரம் அனுகூலம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும், பெருமை வந்து சேரும் நாள் மிகவும் சிறப்பு. கடகத்தில் வரக்கூடிய புனர்பூசத்துக்கு அனுகூலம் உண்டாகும். பூசத்துக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். ஆயில்யம் காரிய தடை உண்டாகும், மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு காரிய வெற்றி, நினைத்தது நடக்கும், பரிசு கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். நண்பர்களே, இன்று சிம்மத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு மனசாந்தம் பூரம், மனச்சஞ்சலம் உண்டாகும். உத்திரம் மனசுகம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு அனுகூலம், வாழ்க்கை உயர்வுக்கு சிந்தனையோடு வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய கன்னியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்துக்கு மிகவும் சிறப்பு. அஸ்த நட்சத்திரம் பயணத்தில் மிகவும் கவனம் தேவை. ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் பிரச்சனைகள் உண்டாகும். சித்திரை உற்சாகம், மன உற்சாகம் ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு தொழில் ஆர்வம் உண்டு, ஆர்வத்தோடு செய்து வெற்றியும் கிடைக்கும். மன சாந்தமும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு மன உற்சாகமும், சுவாதிக்கு மிகவும் எச்சரிக்கை தேவை. விசாகம் காரிய ஜெயம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்பவும் எல்லா விதத்திலும் கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார நெருக்கடி அல்லது பண பற்றாக்குறை, நஷ்டம் உருவாகும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு மிகவும் சிறப்பு. அனுசம் மன உற்சாகம் கிடைக்கும். கேட்டையில் மன சங்கட்டம் உருவாகும், மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிதானம், அமைதியாக இருந்து எல்லா காரியங்களிலும் சாதிக்க வேண்டும். அவசரப்பட்டால் அல்லது எதிர்வினையாக ஏதாவது வாதம் செய்தால் சிக்கல் வரும், கவனம் தேவை. தனுசில் வரக்கூடிய மூலம் அனுகூலம், பூராடம் காரிய தடை, உத்திராடம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு மனசாந்தம், வரவு வந்து சேரும், மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மகர ராசியில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்தோஷமும் திருவோணம் பயணத்தால் சிக்கல் வரும், கவனம் தேவை. அவிட்டம் மன உல்லாசத்துக்கான அறிகுறி அல்லது அது கிடைக்கும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். நண்பர்களே, இன்றைய சதய கும்பராசி நண்பர்களுக்கு தடை நீங்கி மன நிறைவு உண்டாகும், நன்மை வந்து சேரக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு.
கும்பத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு மன உல்லாசமும் சந்தோஷமும் கிடைக்கும். சதயம் மிகவும் நிதானம் தேவை. சில சில சிக்கல்கள் தடைகள் உருவாகும். பூரட்டாதி மன சாந்தம் ஏற்படும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் நஷ்டம் உண்டாகும். கைப்பொருள் கரையும். கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மீனராசியில் வரக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம் மனசாந்தம், உத்தரட்டாதி மனசுகம், ரேவதி மன உளைச்சல் ஏற்படும். மிகவும் எச்சரிக்கை கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரட்டாதி ரேவதி மீனராசி. இன்றைய வார சூளை வடக்கு வட மேற்கு. காலை 10:48 வரை. பரிகாரம் பால். நண்பர்களே, இன்றைய மங்கள வார சதுர்த்தி விநாயகர் பெருமானை வழிபடுவதால் மிகவும் பலன் கிடைக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் சித்திரை அவிட்டம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. விருச்சிக ராசி மேசராசி விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகபட்ச நன்மை உண்டாகும். தடைகள் அனைத்தும் நீங்கி மன உற்சாகம் ஏற்படும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.